மகர லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னா லக்னாதிபதி சனியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்தால் மட்டுமே லக்னாதிபதி மறைஞ்சிச்சுன்னு எடுத்துங்க. லக்னாதிபதி பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்தால் தன்னுடைய அணியாக இருக்கக்கூடிய புதனோட வீட்டில் இருக்கிறனாலையும், சனியை பொறுத்த வரைக்கும் தனக்கு 12ஆம் இடத்துல குருவோட வீட்டில் சுபரோட வீட்டில் இருக்கிறனாலையும் லக்னாதிபதி மறைஞ்சுன்னு எடுத்துக்காதீங்க. கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னா லக்னாதிபதி சனி 6ஆம் இடத்துல இருந்தால் மட்டுமே சனி சந்திரன் இரண்டு கிரகங்கள் எதிர்த்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால, இவர் இருட்டாக இருந்து அவர் வெளிச்சமாக இருக்கிறனால 6ஆம் இடத்துல இருந்தால் மட்டும் லக்னாதிபதி 6ல் மறைஞ்சிட்டாருன்னு எடுத்துங்க. கும்ப லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல புதனோட வீட்டில் சனி இருந்தால் புதனும் சனியும் அதிநட்பு கிரகமாக இருக்கிறதுனால 8ஆம் இடத்துல சனி இருந்தால் லக்னாதிபதி 8ல் மறைஞ்சிட்டாருன்னு எடுத்துக்காதீங்க. கும்பலக்கணத்திற்கு 12ஆம் இடத்துல சனி ஆட்சியாக வரதுனால கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல சனி இருந்தாலும் லக்னாதிபதி 12ல் மறைஞ்சிட்டாருன்னு எடுத்துக்காதீங்க. கும்பலக்கணத்தில் நீங்கள் பிறந்திருந்து 6ஆம் இடத்துல சனி இருந்து அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் உச்ச சந்திரனாவோ வளர்பிறை சந்திரனாவோ பூரண சந்திரனாவோ இருந்தாலும் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல லக்னாதிபதி மறைஞ்சிட்டாருன்னு எடுத்துக்காதீங்க. மீன லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா லக்னாதிபதி குருவாக வருவார். இந்த குருவை பொறுத்த வரைக்கும் சூரியனோட வீட்டில் 6ஆம் இடத்துல மறைஞ்சாலும் கூட லக்னாதிபதி 6ல் மறைஞ்சிட்டாருன்னு எடுத்துக்காதீங்க. சூரியன் குரு இரண்டு கிரகங்கள் அதிநட்பு கிரகமாக இருக்கிறதுனால குருவை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்தால் கூட சுக்கிரன் சுபராக இருக்கிறதுனாலையும் சுக்கிரன் குரு ரெண்டு பேரும் சமத்தன்மையில் இருக்கிறதுனாலையும் மீன லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல குரு இருந்தாலும் லக்னாதிபதி 8ல் மறைஞ்சிட்டாருன்னு எடுத்துக்காதீங்க. மீன லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல குரு இருந்தால் மட்டுமே லக்னாதிபதி 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாருன்னு எடுத்துங்க. இதில் இருக்கக்கூடிய இன்னொரு சூட்சமான விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்துருக்கக்கூடிய அதிபதியை பொறுத்த வரைக்கும் ஆட்சியாகவோ உச்சமாகவோ அதிநட்பு கிரகத்தோட வீட்டில் இருந்தால் லக்னாதிபதி வலுவாக இருக்குன்னு எடுத்துங்க. லக்னாதிபதி 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலும் கூட அந்த லக்னாதிபதி சுபருடைய சேர்க்கை சுபருடைய பார்வையில் இருந்தால் அந்த லக்னத்திற்கு சுபருடைய பார்வையில் இருந்தாலும் அவங்கள பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி வலுவாக இருக்குன்னு எடுத்துங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க.